Mind Blowing Vellore.
மாவட்டத்தில் நம்ம காவல்துறை, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் உத்தரவுப்படி நம்ம மாவட்டத்தில் அவர் வந்து பார்த்ததுல நிறைய அந்த டூ வீலர் விபத்து, ஹெல்மெட்ன்றது வந்து யாருமே அணியறதில்லை. அதனால விபத்து நிறைய ஆகுது நம்ம மாவட்டத்தில், நிறைய உயிர் சேதம் ஆகுது. இதை தடுக்கணும். முதல்ல வந்து அவங்கள வந்து கேஸ் வழக்கு பதிவு பண்ணுறது ஒரு பகுதி இருந்தால் கூட முதல்ல அவங்களை விழிப்புணர்வு பண்ணணும் அப்படின்னு அவருடைய உத்தரவுல தான் இது இப்போ நம்ம செய்கிறோம். இப்போ உங்களுக்கு எந்த பாதிப்பு, உங்களை வழக்கு பதிவு பண்ணால் நீங்கள் 1000 ரூபாய் கட்டிட்டு போயிடுவீங்க. ஆனால் அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. இனி வரும் காலங்களில் இன்னிலிருந்து நாங்கள் ஹெல்மெட் அணிய போகிறோம். இப்போ நீங்கள்லாம் வந்து ஒரு ஹெல்மெட்டு வாங்கி அதை அணிஞ்சிட்டு அந்த எங்களுக்கு அந்த வீடியோவிலேயோ போட்டோவிலேயோ எங்களுக்கு இது கொடுத்துட்டு தான் நீங்கள் இங்கே வந்து போக போறீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 40 வயசு தாண்டவராக இருப்பீங்க, வண்டியில் வரோம், நம்மள அறியாத ஒரு மனித ஒரு மயக்கம் வருது, கீழே வேற பின்னாடி வர வண்டி, இந்த ஹெல்மெட் இருந்தால் சேஃப்டி. இவ்வளோ பெரிய உடலுக்கு இந்த தலைக்கு ஒரு கவசம் இருந்தால் அது நமக்கு ரொம்ப பாதுகாப்பு. இதை நீங்கள் அறிய மாட்டீங்க. நம்ம என்னவோ ஒரு நம்ம என்ன பண்ண போகிறோம், தலைக்கு ஒரு கவசம் போடணும், அது என்ன கீழே விழுந்தா நம்மளை பாதுகாக்கும். அடுத்து வந்து உயர்தர சிகிச்சை அளிக்கணும். அதுக்கு பணம் உள்ளது, பணம் இல்லை, அது மாதிரிலாம் கிடையாது. எல்லாருக்குமே அந்த அடுத்த செகண்ட் என்னன்றது எல்லாருக்கும் தெரியுது. அதை தெரிஞ்சு நம்ம அந்த தலைக்கவசம் அணியாத போறோம். இனி வரும் நாட்கள்ல நம்ம வேலூர் மாவட்டத்தில் தயவு செஞ்சு நாங்கள் டெய்லி இது பண்றோம், தயவு செஞ்சு யாருமே ஹெல்மெட் இல்லாத போகக்கூடாது. இதை வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு குரூப் இருக்கும். இன்னைக்கு இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்றதுனால இன்னைக்கே நீங்க என்ன பண்றீங்க, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நான் தலைக்கவசம் இல்லாத போனேன், என்னை கம்பல்சரி எல்லாருமே போட சொல்லி அறிவுறுத்தினாங்க, நீங்களும் அதை அணியுங்க, நாளைக்கு நீங்க போனா உங்களை கண்டிப்பா அது பிடிப்பாங்க அப்படின்ற செய்தியை மக்கள்கிட்ட நீங்க எல்லாருமே ரீச் பண்ணணும். புரியுதுங்களா? அதனால எல்லாம் ஒரு உறுதிமொழி எடுங்க, சொல்லுங்க. நான் இன்று முதல் தலைக்கவசம் அணியாமல் வீட்டிலிருந்து கிளம்ப மாட்டேன். ஏனென்றால் நான் திரும்பி செல்லும் போது என் வீட்டில் உள்ள மனைவி மக்கள் என்னை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களை நான் காப்பாற்ற வேண்டும், எனக்கு கடமை இருக்கிறது. வேலை மட்டும் எனக்கு முக்கியம் கிடையாது, என் குடும்பமும் முக்கியம். இன்று முதல் உறுதியை அளிக்கின்றேன். இந்த வேலூர் மாவட்டத்தில் எங்கு சென்றாலும் நாங்கள் தலைக்கவசம் இல்லாமல் வெளியே செல்ல மாட்டோம் என்று உறுதி கூறுகிறேன்.
உங்க அனைவருக்கும் நன்றி. இதை அப்படியே நீங்க கீப் அப் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம மைண்ட் ப்ளோயிங் வேலூர் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மைண்ட் ப்ளோயிங் வேலூர் யூடியூப் சேனலின் நன்றி, வணக்கம்.